திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM. நம்ம ASHWINI JYOTHIDAM யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். ஸோ மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல நான் என்ன மாதிரியான சம்பவங்கள் நிகழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த பக்கத்தில் எங்கே வந்தாலும் சரி போர் போட்டாங்கன்னா உடனே தண்ணி வந்துடும் மகம் நட்சத்திரக்காரங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில். அதே போல் அந்த மகம் நட்சத்திர வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நெருப்பு, நீர், மழை, இடி இது சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால ஏதாவது வீடு வந்து நிச்சயமாக ஏதாவது சேதமாகும், சேதாரம் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து அது பாதிக்கும். ஒரு கரண்ட் ஷாக் ஆகிறதோ, இல்லை இபி லைன் பிரிஞ்சு போகிறதோ, இல்லை இடி விழுந்து ஏதாவது மாறி போகிறதோ, இல்லை வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மழை பெஞ்சு தண்ணி உள்ளே வர்றதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில குழப்பங்கள் வந்து மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குமா. அதே போல் ஷெட்டு இது மாதிரி ஏதாவது போட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுக்கணும். அது வந்து வீடுகளில் ஏதாவது ஒரு சிம்பிளாக எதாக இருந்தால் கூட அந்த காற்றுல அடிச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி ஒரு பலவீனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நட்சத்திர சம்பவம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மகம் நட்சத்திரக்காரங்க இதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கோ இல்லை அந்த மாதிரி பிரச்சனைகள் மாறுறதுக்கு வந்து அவங்க சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணும்போது இந்த பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.